ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்தால் சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியும், எந்தெந்த விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் சங்கடங்களை தீர்க்க முடியும் என்ற அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான நமது rasi palangal வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மற்றும் வியாபாரம் என அனைத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்கள் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். mesham முதல் meenam வரையிலான அந்த 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த நேம்க்கு உண்ட நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க பார்க்கறதுக்கும் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்க பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக, நீங்கள் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. குறுக்கு வழியை பற்றி யோசிக்கவே கூடாது. இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இன்றைய தினம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சிறப்பாக இறையருளை பெற்று ஐஸ்வர்யங்கள் நிறைந்த வாழ்வை நீங்கள் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்பொழுது போகலாம் வாங்க. இன்றைய தினம் 7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறார். ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராகுவும் 11ஆம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் எல்லாமே பெருகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய மிகப்பெரிய சொத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நகைச்சுவை உணர்வு தான். எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்துங்கள். நோய் கூட தீரக்கூடிய யோகம் உங்களது நகைச்சுவை உணர்வு மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. பெண்டிங்காக இருக்கக்கூடிய பழைய கடன்களை வசூலிக்க இது தகுந்த தருணம் என்பதனால இன்றைய தினம் நீங்கள் எல்லா விதமான பெண்டிங்கையும் இன்றைய தினம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வேலைகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்து ப்ரெஷராக களைப்படை செய்வதாக இன்றைய தினம் இருந்தாலும் நண்பர்கள் கூட இருக்கிறதுனால மகிழ்ச்சியாக இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக இன்னும் மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் உங்களது வீட்டிற்கு தேவையான சில அத்தியாவசியமான பொருட்களை வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகுங்க. எனவே ஆனந்தமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் புதிய பொருட்கள் வரவுகள் மூலமாக உங்களுக்கு இருக்கு. பண வரவுகள் இன்றைய தினம் தாராளமாக வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுடைய பழைய ரொமான்டிக்கான நினைவுகள் உங்க மனசுல வந்து ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு எதிர்பாராத திடீர் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், பண வரவுகள் பெருகும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விவாக பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இன்னைக்கு தாராளமா செய்யலாம். அது உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. உறவினர்கள் எல்லாமே இன்னைக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களுடைய சிந்தனையின் போக்கில நல்ல மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படும். நெருக்கமான நண்பர்கள் உறவுகள் பற்றி நன்கு புரிதல் ஒரு இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகமான தினமாக இன்று அமைப்பெறுதுங்க. எனவே நண்பர்களை புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. மேலும் வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வெற்றிகள் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு புரிஞ்சுக்குவீங்க. உங்க கூட இருக்கிறவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான போதுமான நேரமும் இன்றைய தினம் கிடைக்கிறதுனால ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான புத்தகங்களை படிக்கலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் மிகுந்த ஒரு சிறப்பான நல்ல நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு தேவதையாக உங்கள் கண்ணுக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களது இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையும் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் பழைய நினைவுகள் மூலமாக ஆனந்தம் தரக்கூடிய காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரும் கிரே கலரும் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமைங்க. மேலும் நம்பர் 3 இன்றைக்கு மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதால் சந்தோஷமான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. உங்களது வியாபார பணி குறித்த பிரச்சனைகள் இப்பொழுது குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கிறதுனால பணிகள் வெற்றிகளை நீங்கள் பெறுவதற்கான நல்ல தருணங்கள் இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதுசாக வீடு வாங்கணும், மனை வாங்கணுங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அசைய சொத்துக்கள் வாங்குவீங்க. பயணங்களை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். வியாபாரம் தொடர்பாக ஏதாவது பயணங்கள் மேற்கொண்டீங்கன்னா அதுல நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு உயர்கல்வியில கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டு. எனவே படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய சிந்தனையின் போக்கில கொஞ்சம் மாற்றங்கள் இன்றைய தினம் நீங்க சந்திப்பீங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் எப்படிப்பட்டவங்க, என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.